நானூத்தி எண்பது டிகிரி வெப்பம் நானூத்தி எண்பது என்னன்னு உங்களுக்கு இப்போ நம்ம மெட்ராஸ்ல அதிகபட்சமா எவ்வளவு வெப்பம் ஒரு நாற்பது வருது வழங்குதா நாற்பது வந்தவன என்ன ஆயிரும் சுருண்டு போயிடும் இன்னைக்கு எல்லாம் ஒரு முப்பத்தி மூணு இருக்கும் நினைக்கிறேன் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு இருக்கும் இதே வேத்து விரும்பு இருக்குது நாற்பது ஆனா மயங்கி விழுந்துருவான் ஐம்பது ஆனாண்டு வைங்க ஒரு செடி கொடி எல்லாம் முளைக்காது ஒரு அறுபது எழுபது இருக்குன்னு வைங்க என்ன ஆகும் முடிஞ்சு போச்சு அப்ப ஒரு நூறு நூறு டிகிரி வந்தா என்ன ஒரு ஜீவன் இந்த பூமியில வாழ முடியாது அப்ப நம்ம நானூத்தி எண்பது டிகிரி வெப்பத்தை பகல்ல தாங்கிறதா இருந்த என்ன கதிக்க ஆகுறது எந்த ஜீவன் இருக்கும் எந்த வெப்பத்திலையும் சாவாத ஜீவன் இருந்தா கூட நானூத்தி ஐம்பது செத்து போயிடும் ஜீவன் வாழ முடியாது உயிரினங்கள் என்ன செய்ய முடியாது வாழ முடியாது அப்ப நானூத்தி எண்பது டிகிரி வெப்பம் எதுல நிலவுதுங்கன்னா மேற்கூறியில் நீங்க பகல்ல இருவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி என்பது இரவுலையாவது வாழ்ந்துட முடியுமா என்று கேட்டால் முடியாது பகல் இரவும் மாதி மாதிரி சுத்துல அதுலேயும் பகல் இரவு வரும் அதுலேயும் வெளிச்சம் படம் பாதி பகுதியில் வெளிச்சம் படும் பாதியில பாடாம இருக்கும் எந்த உருண்டையா இருந்தாலும் சூரியனுக்கு முகத்தை காட்டும் போது பகலா இருக்கும் சூரியனுக்கு முதுகு காட்டுற பகுதி இருக்கும் சுத்தி கொண்டே சுழலுது சரியா அப்ப நூத்தி எண்பது என்பதும் நம்ம வாழ்வதற்குரிய வெப்பம் கிடையாது அஞ்சு கோடியில கிட்ட இருக்கனால அஞ்சு கோடி ஆறு கோடி தானே ஆறு கோடி இல்லாத நம்ம நம்ம வச்சுக்கணும் ஆறு மைல் இருக்கிறதுனால சூரியனுக்கு ரொம்ப கிட்ட அதனால அது வந்து இப்படி மனுஷன் போய் போயிருச்சு நானூத்தி எண்பது டிகிரி வெப்பத்துல ஒரு உயிரின கேளுங்க வேற விஷயங்கள்லாம் இருக்குதா தண்ணீர் தண்ணி இப்படி இருக்குங்கிற இந்த வெப்பம் போட்டா தண்ணீர்ல இருந்தா கூட இருக்க மாட்டேன் தண்ணி அதா ஒரு பேச்சுக்கு இருந்தா கூட அது இருக்குமா அப்புறமேலு ரெண்டு நாளைக்கு அவ்வளவு தண்ணி எடுத்துட்டு போயிருமே அப்ப மத்திய ஒண்ணுமே இருக்காது இந்த வெப்பத்தில் மனிதன் வாழ முடியாது அடுத்து என்ன அடுத்து வெள்ளி அடுத்து இருக்கிறது அடுத்து இருக்கிற என்ன மெருகுரிக்கு அடுத்து இருக்கிறது வெள்ளிங்கிற ஒரு கோளு இது எவ்வளவு இருக்கு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி தான் பத்து கோடியே எட்டு லட்சம் கிலோமீட்டர்ல இருக்குது அது அஞ்சு ஆறு கோடியில் இருந்தீங்கன்னா வெள்ளி எவ்வளவு இருக்குது பத்து கோடி கிலோமீட்டர் ரெண்டு லட்சத்தை விட்டுருங்க ரெண்டு லட்சங்கிற சின்ன தொகைதான் அது பத்து கோடியை ஒப்பிடும் பொழுது அப்போ ஒரு பத்து கோடி கிலோமீட்டர் அவ்வளவு தூரத்துக்கு தள்ளி ரெண்டாவது இங்க மேற்கொண்டு இங்க வெள்ளி இருக்கிறது இது என்ன பண்ணுது என்று கேட்டீங்கன்னா

அதை விட கொஞ்சம் தான் குறைகிறது நானூத்தி ஐம்பத்தி டிகிரி வெப்பம் இருக்கிறது எங்க வெள்ளியில வெள்ளிக்கு போய் மனுஷன் வாழ முடியுமா இவன் இந்த ராக்கெட்டா அங்க விட முடியுமா ராக்கெட்லாம் எல்லாம் போயிடும் ஒண்ணு மிஞ்சாது அப்ப அவ்வளவுக்கு தாங்க முடியாத வெப்பம் அப்ப இதுல வாழ முடியுமான்னு விஞ்ஞானி கேட்டா விஞ்ஞானிகள் சொல்றாங்க முடியவே முடியாது இதுல போய் எந்த மனுஷ மட்டும் இல்ல உரு ஜீவனும் அதான் முக்கியமானது குரான் இதையெல்லாம் சொல்லுது உரு ஜீவனும் வாழ முடியாதுன்னு சொல்லுது அதாவது மனிதனும் வாழ முடியாது வேற ஏதாவது உயிரினங்கள் புழு பூச்சி அது இது அமீபா ஒரு செல் இரு செல் ஏதாவது இருந்து தொலைமா எந்த ஜீவனும் இருக்க முடியாது இந்த வெப்பத்தில் சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றான் அடுத்து நம்ம இருக்கிறது பூமி நம்ம எங்க பதினஞ்சு கோடி சும்மா கம்மியான தூரம் தான் சூரியன்ல இருந்து எவ்வளவு அது ஆறு கோடி இது பத்து கோடி நம்ம இருக்கிறது பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறோம் சூரியன்ல இருந்து இதுல வந்து என்ன இருக்குன்னு கேட்டா ஆக்சிஜன் நம்ம வாழ்வதற்கு தேவையான காற்று தான் இருக்குது அந்த காத்துல இருபத்தொரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்கிறது நைட்ரஜன் இருக்கிறது இதெல்லாம் இருந்தால் என்ன செய்ய முடியும் சுவாசிக்க முடியும் அதுபோக வாழ்வதற்கு ஏற்றவாறு உள்ள வெப்பம் ஒரே மாதிரியான சீரான வெப்பம் என்ன செய்கிறது ஒரு ஐம்பதுக்கு தாண்டாம தாண்டாத வகையில் ஒரு சிரமத்தோடு சமாளித்துக் கொண்டு வாழ்ற வகையில் வெப்பமும் குளிரும் அந்த மாதிரி இருக்கிறத பார்க்குறோம் அதை விட முக்கியமானது என்னன்னு கேட்டா பூமியில வந்து இது வந்து மற்ற எல்லா கோள்கள் இருந்து இதனுடைய சுழற்சி ஒரு டிஃபரெண்டா சுத்துது எப்படி டிஃபரெண்டா சுத்துது தன்னைத்தானே சுத்தம்ல தன்னைத்தானே சுத்துறதுக்கும் சூரியனை சுத்துறதுக்கும் ஒரே டைரக்ஷன்ல சுத்தாது ஒரு இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சு சுத்தம் அதாவது தன்னைத்தானே சுத்துறதுக்கு வந்து இப்படி சுத்தினுச்சுன்னா சூரியனை நோக்கி இப்படி தூக்கிக்கிறோம் இப்படி தூக்கிக்கிட்டே சூரியனை நோக்கி வரும் அதாவது அந்த அச்சுக்கு நேரம் சுத்தாது அதனால ரெண்டு கோடு உருண்டையில போட்டிருப்பான் ரெண்டு கோடு போட்டு ரெண்டு கிராஸ் ஆகிற மாதிரி போட்டிருப்பான் நடுவில் ஒரு கோடு போட்டிருப்பான் அதை கிராஸ் பண்ற மாதிரி ஒரு கோடு போட்டிருப்பான் அப்போ வந்து அந்த பூமியுடைய சுழற்சி வந்து ஒரு இருபத்தி மூணு டிகிரி சாய்வா சுற்று அதனாலதான் பருவ காலம் இல்லாட்டி ஒரே மாதிரியா போயிடும் திருண்டு குளிர் காலம் திருண்டு பருவ காலம் மாறி மாறி வருவதற்கு இந்த சாய்மான ரொம்ப தேவை வேணும்னு பர்பஸா வேணும்னு பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு அதை நம்ம கால் நல்லா சுற்றி முடிச்சிருது நமக்கு பின்னாடி வந்துருது மத்தது தான்

அப்ப சூரியன்ல இருந்து இருபத்தி மூணு கோடி கிலோமீட்டர்ல இருக்கிறது அங்க என்ன மீட்டரு நம்ம காத்து இருக்குதுல இங்க இருக்கிற காத்துல மூத்துல ஒண்ணுதா அங்க இருக்கிறது இந்த மொத்த பூமியில எவ்வளவு காத்து இருக்குறதோ இதுல எவ்வளவுதான் அங்க இருக்கு செவ்வாயில நூறில் ஒரு மடங்கு தான் இருக்கிறது அந்த காத்துல ஆக்சிஜன் இருக்குல்ல அது எவ்வளவு இருக்குன்னா உருசதவீதம் தான் இருக்குது உருசதவீதம் ஆக்சிஜன்ங்கிறது இல்லாத மாதிரி ஆக்சிஜன் இல்லாட்டி உங்களுக்கு வாடகையணுமா அதே மாதிரி வந்து நைட்ரஜன் என்ற சதவீதம் இருக்குது பாக்கி எல்லாம் வந்து கார்பன் டை கரியமல வாய்ப்பாங்கல்ல கார்பன் டை ஆக்சைடு தான் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் இருக்கிறது அதனால எந்த ஜீவனும் என்ன செய்ய முடியாது வாழ முடியாது வெப்பத்தை எடுத்துக்கிட்டா கூட என்ன ஆகுதுன்னா எண்பத்தி டிகிரி வந்து வெப்பமா இருக்கு நம்மள தள்ளி இருக்குது ஆனா தள்ள தள்ள நீங்க வந்து வெப்பம் குறையும் நினைக்கிறீங்க ஆனா பகல் நேர வெப்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி டிகிரி வெப்பம் இருக்குது நமக்கு நாற்பது நாற்பத்தி அஞ்சு நிக்கிறது இல்லையா அதுல வந்து எண்பத்தி டிகிரி பகல்லையும் இரவுல மைனஸ் பதினேழு குழு இருக்கு அதாவது இந்த வெப்பம் வந்து நம்ம மூளையை கொதிக்க வச்சுப்படும் குளிர் நம்மளை வெறவு கட்டையாக்கி போடும் மைனஸ் பதினேழு அப்ப அதாவது மைனஸ் ஜீரோக்கு வந்துட்டு மறைச்சி அப்படி கழிஞ்சிட்டே போறது மைனஸ் பதினேழுங்கலாம் அப்ப மைனஸ் பதினேழு டிகிரிங்கிறது வந்து மனுஷன் வாழ முடியாது இது வந்து ஒரு ஒன்னு ஒரு ஒரு வருஷமும் ஒரு எண்பத்தி எட்டு நாள்ல சுத்துது நம்ம கணக்குப்படி நம்ம கணக்குப்படி சுத்தி முடிக்கணும் அதுக்கடுத்து வியாழன் வியாழன் தான் உள்ளதுல பெருசு அது எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு கேட்டா எட்டு கோடி கிலோமீட்டர் எங்க இருந்து சூரியன் எட்டு கோடியில் இருக்கிறதுனால அந்த குளிர்ச்சியை கணக்கில் எடுக்க அந்த குளிர்ச்சியில எதுவுமே வாழ முடியாது கோடி பதினஞ்சு கோடியில் இருக்கிறதே இப்படி இருக்குது எட்டு கோடி கிலோமீட்டருக்கு போனா வியாழன்லாம் பயங்கரமான வியாழனாகட்டும் அதுக்கடுத்து சனி இருக்குது அது நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் எங்க இருந்து சூரியன்ல இருந்து எப்படி போயிட்டே இருக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் இன்னும் குளிர் யுரைடஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தி கோடி கிலோமீட்டர் இன்னும் தள்ளுது சூரியனுடைய வெப்பமே படாது அவ்வளவு தொலைவுக்கு தள்ளி போயிருது நூத்தி எழுபத்தி கோடி மைலுக்கு இந்த சூரியனுடைய வெப்பம் இதுல பட முடியுமா பயங்கரமான குளிர் இருக்கும் அப்ப நெப்டியூன் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நானூத்தி ஐம்பது கோடிங்க எவ்வளவு தூரம் நானூத்தி கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க புளூட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூறு கோடி அறுநூறு கோடி நம்ம பதினஞ்சு கோடி என்ன அறுநூறு கோடி என்ன இதுல இந்த அவன் தவிர விஞ்ஞானி கேளுங்க எல்லா விஞ்ஞானியும் சொல்லுகிறான் இந்த இந்த குளிர்ல எவனுக்கு வாழை இலை இந்த ஐநூத்தி தொண்ணூறு கோடி மைலுக்கு அப்பால கிலோமீட்டர்ல இருக்கக்கூடியதுல எவ்வளவு குளிர் இருக்கும் அதை ஒண்ணு கணக்கு எடுக்கலாமே இப்ப செவ்வாய்க்கு போயிருக்கணும் என்னத்த கணக்கு எடுத்தாலும் மைனஸ் போட்டு போயிட்டுதான் இருக்க வேண்டியதான் அவ்வளவு டீரில் இருக்கும் நம்ம எந்த ஒரு ஜீவனும் என்ன செய்ய முடியாது வசிக்கவே முடியாது அப்ப சந்திரன் வந்து கோல் இல்ல அதுலயாச்சும் வாழ முடியும் பூமியோட ஒட்டினது தானே பூமிக்கு பக்கத்தில் உள்ளது தானே அதுலயாவது வாழ முடியும் அது மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இருக்கிறது பூமியில அது தூரமே கிடையாது இந்த கோடியோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா அடுத்த ஊட விட கிட்டத்தில் இருக்குது சந்திரன் நமக்கு ஆனா சந்திரன்ல வாழ முடியுமான்னு கேட்டா சந்திரன்ல காத்து கிடையாது சந்திரன்ல தண்ணி கிடையாது கார்பன் கிடையாது பகல்ல வெப்பம் எவ்வளவு இருக்கும்னா நூத்தி இருபத்தி டிகிரி இருக்கும் பகல் நேரத்துல அது வந்து நம்ம மூளையை கொதிக்க வச்சுப்படும் ராத்திரில எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு வெப்பம் வந்து நூத்தி எழுபத்தி மூணு கட்டையாக்கி போடும் எந்த ஜீவன் வாழ முடியாது சந்திரன்லயும் கூட சந்திரன்ல போய் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு தவிர அங்க போய் வாழ முடியுமான்னு அதுலயும் வாழ முடியாது இப்ப நமக்கு தெரிஞ்ச உணவு தான் இருக்கிறது இது அல்லாமே இன்னும் இது மாதிரி நிறைய சூரியன் இருக்கான் அந்த சூரியனை சுத்தி நிறைய இதே மாதிரி கோள்கள்லாம் எல்லாம் இருக்குதான் நம்ம அதுக்கெல்லாம் போகல அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க இவனும் பார்க்கவும்லாம் இல்ல அப்படி எல்லாம் பல கேலக்சிகள் இருக்கிறது இருக்கிறது அது அதை சுற்றி நிறைய கோள்கள் இருக்கிறது அப்படின்னு அடையாளம் கண்டு அதுக்கு ஒரு பேரை சொல்லி ஒண்ணும் கண்டுபிடிக்கப்படவில்லை மனித அறிவு கேட்டியது பார்க்கும் பொழுது விஞ்ஞானி சொல்றான் இந்த பூமியை தவிர வேற எங்கையும் மனுஷன் வாழையல இந்த பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சரை கோடி கிலோமீட்டர்ல இருந்தா கூட நம்ம வாழ முடியாதுங்கிறான் தூரம் எவ்வளவு சூரியன்ல இருந்து பதினஞ்சு இருக்குது பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு அரை கோடி ஒரு ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் இங்கிட்ட அங்கிட்ட ஏறி வைங்க ஒரு பதினாலரை கோடியாகவோ ஒரு பதினஞ்சரை கோடியாக இருந்தாலேயோ வெப்பத்தில் மாற்றம் ஏற்பட்டு போயிடும் எல்லாமே சேஞ்ச் ஆகி போயிடும் அப்ப நம்ம வாழ்வதற்கு மெஷர்மெண்ட் பண்ணி கணக்கு பண்ணி இதுல உயிரினம் வாழ்வதற்கு என்னென்ன எவ்வளவு எவ்வளவு தேவை எதெல்லாம் இருந்தால் ஒரு ஜீவன் புழைக்க முடியும் ஒரு தாவரம் வளர முடியும் பூ பூக்க முடியும் காய் காய்க்க முடியும் உயிரணுக்கள் இருக்க முடியும் என்பதை எல்லாம் அளந்து இன்னும் பல விஷயங்களுக்கு பின்னாடி இந்த நான் சொல்வது தட்பவெட்ப விஷயத்தை மட்டும் சொல்றேன் பூமியில மட்டும்தான் வாழ முடியும் வேற எங்கேயும் எந்த உயிரனும் வாழ முடியாது சும்மா பேப்பருக்கான எழுதுவான் செவ்வாய் உயிரினம் இருக்கிறது ஆராய்ச்சி அப்பெல்லாம் விஞ்ஞானி உண்ண ஆராய்ச்சி பண்ணல இவங்க விவரம் இல்லாம எண்ணத்தை பேப்பர் காயின் எழுதிருக்கிறது உயிரினமுல்லா இருக்க இயலாது என்பதுதான் விஞ்ஞானிகளுடைய திட்டவட்டமான தீர்க்கமான முடிவு இப்போ வாங்க அல்லாஹ் சொல்றதை பாருங்க அல்லா என்ன சொல்றா பூமியை பத்தி பேசும்பொழுது ஓ பத்த ஃபிஹா மின் குள்ளி தாபத்தியம் இந்த பூமியிலே தான் அனைத்து உயிரினங்களையும் பரவ பரவச்செய்திருக்கிறேன் இவ்வளவு படிச்சிருக்க வேஷம் நினைக்காது எதுக்குன்னு நீ பின்னாடி கண்டுபிடிச்சிக்க அதெல்லாம் உனக்கு வேஸ்டா கூட தெரிஞ்சிட்டு போகுது நான் உயிரினத்தை பரவ செஞ்சு இங்க மட்டும்தான் அனைத்து உயிரினங்களையும் இதில் தான் பரவ வைத்திருக்கிறேன் பூமியில் மட்டும்தான் வேற எந்த கோள்ல ஒரு எறும்போ எறும்புக்கு சின்ன ஒரு ஜீவனும் இருக்க முடியாது என்று இரண்டாவது சூறாவில் நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்ல சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி சொல்லுகிறான் ஆதமலை இறக்கு உடனான தப்பு செய்யும் அப்ப சொல்லி அனுப்புறான் வழக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன் போங்க என்னுடைய கட்டளையை மீறியதனால் போங்க வெளியே உங்களுக்கு பூமியிலே தான் வசிப்பிடம் இருக்கிறது முஸ்தகர்ருன் ஃபில் அர்தினு சொல்லாம ஃபில் அர்தி முஸ்தகர்ருன் மாத்தி சொல்றான் மாத்தி சொன்னா என்ன ஆகும்னா பூமியில தான் இருக்குங்கிற ஒரு அர்த்தம் அரபு மொழியில வரும் வழக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன் பூமியில தான் உங்களுக்கு வசிப்பிடம் இருக்கிறது என்று சொல்லி அனுப்பியதாக ரெண்டு முப்பத்தி ஆறுலையும் ஏழு இருபத்தி லேயும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வளக்கது மக்கள் நாக்கும் ஃபில்லர்னு பூமியில் உங்களை வசிக்க செய்திருக்கிறோம் ஜ அல்னா லக்குன் உங்களுக்காக அமைத்திருக்கிறோம் ஃபீஹா ம ஆயிஷ அதில் தான் வாழ்க்கை சாதனத்தை அமைத்திருக்கிறோம் வாழ்வதற்கு தேவையான சாதனங்களை எல்லாம் பூமியில் அமைத்திருக்கிறோம்னு சொன்னா வேறையில் இருக்கும்னு அர்த்தம் வந்துடுறேன் பூமியில் தான் அமைத்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம் வேறே அது இல்லைன்னு அர்த்தம் இதில் தான் அமைத்திருக்கிறோம் ஆயிஷ ஃபீஹான்னு சொல்லாமல் அல்லாஹ் சொல்கிறான் ஃபீஹா ம அதுலேயே தான் உங்களுக்கு வாழ்க்கை விஷயங்களை எல்லாம் இணைஞ்சிருக்கிறோம் வாழ்வதற்கு தேவையான வசதிகளை எல்லாம் அமைத்திருக்கிறோம் எங்கே சொல்றான் ஏழு பத்தில் சொல்றான் ஒள் அருத பல அஹாலில் அண்ணாம் பூமி இருக்குத அத வந்து நல்லா வந்து தேவையான அளவுக்கு தாழ்த்தி இருக்கிறான் இருந்து கொஞ்சம் ஏற்றி இருந்தான்னு வைங்க எருஞ்சி சம்பளம் போயிருப்பீங்க மனிதர்களுக்காக பூமி எல்லாம் இணைஞ்சிருக்கிறான் அப்படி கொஞ்சம் இறக்கி இருக்கிறான் மெற்குறியோட சேர்த்துறாம வெள்ளியோட சேர்த்துறாம உங்களை கொண்டாந்து தேவையான அளவுக்கு நான் தாப்பா கொஞ்சம் இறக்கி வச்சிருக்கேன் இழுத்து மாதிரி மாதிரி எல்லாம் உண்மை அது அப்படிதான் ஐம்பத்தஞ்சு சொல்லி காட்டுகிறான் அதே இறக்கிறமே உள்ளாக உள்ளதுமல் அருள விசாத்தன் பூமியை உங்களுக்கு விரிப்பாக வாழ தகுந்ததாக ஆக்கியிருக்கிறேன் எழுபத்தொன்னு பத்தொன்பதுல அப்ப இவ்வளவு விஷயங்களை நம்ம சிந்திச்சு பாக்குற மேற்ற என்னன்னு கேட்டா மக்கள் பூமியில தான் வாழ்ந்தாங்க சொல்லும் நபிகள் நாயகம் அல்லாவுடைய தூதர் சொல்லும் பொழுது எல்லாரும் எங்க வாழ்ந்தாங்க பூமியிலான வாழ்ந்தாங்க இது ஒரு மேட்டரை போய் சொல்லணுமா அவங்களுக்கு ஒன்று வழங்கி இருக்காது பூமியில அதெல்லாம் வாழ வந்து ரொட்டி மாதிரி நினைச்சாங்க சந்திரன் என்ன நினைச்சிருப்பாங்க ஒரு சப்பாத்தி அளவுக்கு இருக்குன்னு அந்த மக்கள் வழங்கியிருப்பாங்க சூரியனை ஒரு மூணு சப்பாத்தி அளவுக்கு பெருசுன்னு வழங்கியிருப்பாங்க அது அவங்களுக்கு தெரியுமே தவிர இதெல்லாம் கோடு அதுல இந்த இதெல்லாம் வழங்க அந்த மக்களுக்கு வழங்காது அவங்களுக்கு இது சொன்னது இல்ல இது கேமனால் வரைக்கும் உள்ளவர்களை எச்சரிப்பதற்கு வழங்கப்பட்ட வேதம் அவங்களுக்கு தெரியாத விஷயம் பின்னாடி கண்டுபிடிப்பாங்க அதுக்காக அல்லாஹ் சொல்றான் அட்டை எல்லா ஜீவனும் இதுலதான் இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய உண்மை இதுலதான் வாழ முடியும் இதுலதான் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறேன் என்பதெல்லாம் இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் சொன்னது அப்படி பிரதிபலிக்கிற இது படைச்சவனுக்கு சொல்ல முடியுமா முகமதுக்கு சொல்ல முடியுமா குரான் தன்னைத்தானே இறைவேதம் நிரூபிக்கிறா இல்லையா இது என்ன முன்னாள் வந்து சாட்சி பகரணுமா இதுல உள்ள செய்திகளை நமக்கு என்ன செய்கிறது இது அல்லாட்டு இருந்து வந்ததுதான் என்பது சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நிரூபிக்கிற அதிசயத்தை பார்த்து விஞ்ஞானம் நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது இதுல ஒவ்வொன்னு நீ கவனிக்க வேண்டிய விஷயம் இது எப்படி அன்னைக்கு இவருக்கு தெரியும் இது எப்படி முகமதுக்கு தெரியும் அவர் காலத்தில் இருந்த அறிவை கொண்டு அவருக்கு இருந்த அறிவை கொண்டு இது எப்படி சொல்ல இயலும் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முந்தி கூட இத சொல்ல இயலாத ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முந்தி கூட இத சொல்ல முடிஞ்சிருக்காத இவருக்கு எப்படி சொல்ல முடிஞ்சு அப்ப இவர் சொல்லல இவரை படைத்த இறைவன் சொன்னான் நம்மை படைத்த அந்த வானத்தை படைச்ச பூமியை படைச்ச பூமியில இவ்வளவு ஏற்பாடுகளையும் எவன் செஞ்சானோ அவன் தான் சொன்னான் என்பதுதான் இது நிரூபணம் ஆகிறது